என்ன யூடியூப்பை விட்டு போக போறியோ, வேறு எதுவும் வேலை வந்துட்டு நீ தான் ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு சொல்கிறதில்ல, ஆதாரத்தோடு தான் சொல்லியிருக்கணும். வேறு விபச்சார தொடர்பு இருந்ததாகவும் அங்கே பொம்பளை பிள்ளைகள்னா தெரியும் தானே, பெடியல் பார்த்தீங்கன்னா. அனைவருக்கும் வணக்கம். நான் டிலக்ஷன். மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் கதைக்க போகிறேன். நேற்று Skvlog கிருஷ்ணா பற்றி வந்து கதைச்சு போட்டிருந்தேன். ஸோ அது வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருந்தவை, நிறைய கருத்துக்கள் வந்து தெரிவிச்சிருந்தவை. சரிதானே? நிறைய பேர் அவன் கருத்துக்கள் என்ன மாதிரி இருந்ததுன்னு சொன்னால், நான் அவருக்கு சார்பாக கதைக்கிறேன், அவர் செய்தது பிழை இல்லை என்ற மாதிரி நான் கதைக்கிறேன்ற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லியிருந்தவையல். அவையில் இந்த வீடியோ வந்துட்டு முழுமையாக பார்க்க இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே சமயம் ஆ மற்ற இன்னொரு விஷயம் சொல்லணும். நிறைய பேர் வந்து என்னை கேட்டபடி ஒரு விஷயத்தை என்னென்னா, கிருஷ்ணா அண்ணா வந்துட்டு எனக்கு வந்துட்டு சொந்தமோ ரிலேட்டிவ் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தவையல். அவன் எந்த வகையில் வந்து எந்த வகையிலேருந்தும் இது சொந்தம் இல்லை, பட் ஆனால் தெரியும் தெரியும் பழக்கம் வந்துட்டு காய்ச்சிருக்கிறோம் தெரியும், அந்த வகையில் தான் தெரியும். நிறைய பேர் கேட்டிருந்தவையில் இப்போ அவர்கிட்ட பர்த்டேக்கெல்லாம் போயிருந்தானே, ஸோ அந்த வகையில் கேட்டிருந்தவையில் அவையில் சொந்தமோன்ற மாதிரிலாம் கேட்டிருந்தவையில். சரிதானே? சரி, அது ஒரு பக்கம் இருக்க, இன்றைய நாட்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பரவலாக பேசப்படுற ஒரு விஷயம், இப்போ இலங்கையில் ஒரு சமூக வலைத்தளம் ஒன்று இயங்கி கொண்டிருக்கு, சம ஊழல் ஒழிப்பு அணின்னு சொல்லி, வன்னி ஊழல் ஒழிப்பு அணி. அதில் நிறைய விஷயங்கள் இப்போ தொடர்ச்சியாக போய்கொண்டிருக்கு. உண்மையிலேயே பார்க்கும்போது என்னென்னு சொல்கிறது, அப்படி ஒரு பயங்கரமாக இருக்குது. என்னடா இப்படி இப்படியே நாங்களெல்லாம் இப்படியான விஷயத்தை செய்திருக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் நினைக்க தோணுது. என்னென்னு சொன்னால் அந்த வகையில் நிறைய விஷயங்கள் நாங்கள் அறியக்கூடிய மாதிரி இருந்தது. அதே சமயம் அதற்கான தீர்வினையும் அந்த சமூக வலைத்தளங்கள் ஊடாகவே ஊடாகவே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி, அவையே நிவர்த்தி செய்யக்கூடிய மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. சரிதானே? அந்த வகையில் நேற்று ஒரு விஷயம் ஒன்று பார்த்தேன். கிளிநொச்சி ராமநாதபுரம், அங்கே பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெண் வந்து யூடியூப் சேனல் ஒன்று வச்சுக்கிறா. சரிதானே? ஷாலினி விளாக்ஸ்ன்னு சொல்லி நீங்கள் முதலே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவன் வீடியோஸ் எல்லாம் கட்டாயம் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு இடத்துல வந்து கட்டாயம் அவன் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. அந்த அளவில் வந்துட்டு அவள் கொஞ்சம் ஃபேமஸான ஆள். சரிதானே? அப்போ நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு கொஞ்சம் காலம் கொஞ்சம் காலமே ஒரு ஒரு ஒன் இயரோ அப்படி ஒரு போன பிறகு அவன்ட சேனல் எனக்கு அறிமுகமானது. குக்கிங் வீடியோ, வீட்டை காய்ச்சி போடுறது, இந்த நாடகங்கள் நடிக்கிறது, இந்த நாடகங்கள் சம்மந்தமான அந்த விஷயங்கள், இந்த விழிப்புணர்வு காணொளி காணொளி மாதிரியெல்லாம் நாடகமாக போட்டிருந்தவ போட்டிருந்தவா. அவள் இந்த டபுள் ஆக்டிங் பண்ணுற மாதிரிலாம் போட்டிருந்தவா. அப்போ நானும் சரி ஓகே பிரியோசனமான இது எதுவெல்லாம் போட்டிருக்கிறா, அது மினக்கட்ட வேலை தானே, அந்த நாடகம் மாதிரி நடித்து ஷூட் பண்ணி எல்லாம் செய்கிறது மினக்கட்ட வேலை. ஸோ அப்போ எனக்கும் அது பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நானும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ச்சியாக பார்த்து வந்திருந்தேன். ஒரு கொஞ்ச காலம் போனோன்னா இந்த இந்த மே சும்மா நார்மலாக பிளாக்கிங் மாதிரி தான் செய்து வந்தோம், வீலாக் மாதிரி தான் செய்து வந்தோம். அப்படின்னா சந்தையை காட்டுறது, குக்கிங் வீடியோ, மற்றது வீட்டில் நடக்கிற விஷயங்கள், ஏதாவது ஒரு அன்பாக்சிங் வீடியோ, அப்படி பொதுவான வீடியோ தான் போட்டுக்கொண்டு வந்தவ. திடீர்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லைவ் போட துவங்கிட்டா. லைவில் வந்து கதைக்க துவங்கிட்டா. நான் ஒரு ரெண்டு மூணு லைவ் வந்துட்டு ஆரம்ப கட்டத்தில் போய் பார்த்தேன் நான். ஓகே, நம்ம தான் கதைச்சுவா. ஆரம்பத்தில் தெரியாது, கொஞ்சம் நல்ல மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் போக போக வந்து அவன் கதை பேச்சுகள் வந்து மாறி மாற தொடங்கிட்டு. இப்போ நாங்கள் என்ன என்ன சொல்ல என்ன விஷயம்னு சொன்னால், இப்போ மீடியா இல்லாட்டி ஏதாவது ஒரு சமூக வலைத்தளத்தில் வந்துட்டு நாங்கள் ஒரு கிரியேட்டராக இருக்கும்போது மக்களோட கருத்தை கட்டாயம் வந்து நாங்கள் கேட்டுத்தான் ஆகணும். அது நல்ல கருத்தாக இருந்தாலும் சரி, கெட்ட கருத்தாக இருந்தாலும் சரி, கேட்டுத்தான் ஆகணும். சரிதானே? அது எப்படியான ஒரு இதாக இருந்தாலும் கேட்டுத்தான் ஆகணும். ஏன்னு சொன்னால் மக்கள் அப்படித்தான் பேசணும், நெகட்டிவாகவும் பேசினோம், பாசிட்டிவாகவும் பேசுவினோம். அப்போ அந்த நிலையில் நாங்கள்லாம் வந்து தெளிவாக இருக்கணும். எதை நாங்கள் எடுக்கணும், எதை கருத்தில் எடுக்கணும், எதை கருத்தில் எடுக்கக்கூடாதுன்றது நாங்கள்லாம் முடிவு செய்யணும். அதாவது கிரியேட்டராக இருக்கக்கூடிய நாங்கள்லாம் முடிவு செய்யணும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே பொம்பளை பிள்ளைன்னா தெரியும் தானே, பெடியல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவும் லைவில் போய்க்க வந்து பெடியல் ஓகே வளைஞ்சு வளைஞ்செல்லாம் பார்ப்பாங்க வீடியோ. அது வந்து சாதாரண ஒரு பொடியல் இளைஞர் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு பலவீனம் அப்படின்னு சொல்லலாம். சரிதானே? அப்போ அந்த வகையில் பொடியலும் வந்து தொடர்ச்சியாக அவன் வீடியோ பார்த்து கொண்டு வந்துருக்கேன். நானும் கவனிச்சிருக்கிறேன். ஒரு கொஞ்ச காலம் போன அப்புறம் அவன் அந்த பொடியல் பொடியெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்களானே, பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவாங்களே, அந்த அது என்ன சொல்கிறது, அது என்னால் வாயில் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு அந்த பேட்ஸ் கமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த பேட்ஸ் கமெண்ட்ஸுக்கு வந்து இவ வந்து ரிப்ளை பண்ணுறா. எப்படி ரிப்ளை பண்ணுறா? அந்த சட்டில் வந்து ரி ரிப்ளை பண்ணையில் அதுக்குன்ட்டு தனியாக ஒரு வீடியோ போட்டு, இல்லாட்டி அதுக்கு அந்த லைவ்லேயே வந்து அதுக்குரிய கமெண்ட்ஸை வந்துட்டு ரீட் பண்ணி அதுக்குரிய ரிப்ளை போடுறா. ஸோ இப்படி போடி போட்டு போட்டு அதை வந்து பிறகு கட் பண்ணி எடுத்து டிக்டாக்கில் போடுறதும், அதுவே வீடியோ யூடியூப்பில் ஷோர்ட்ஸாக போடுறதும் அப்படி வந்து இவா செய்து இருந்தவா. அப்போ இவாக்கு நிறைய ரீச் கிடச்சிது. இவாக்கு அந்த முதல் சொன்னாங்க அந்த பிளாக்கிங் வீலக்கு வந்துட்டு செய்யக்க சரியான மிக குறைவு, ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் எடுக்கிறதுக்கு சரியான மினக்கட்டவாள். அதே நேரம் கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்க வலிக்கிட்டது. இப்போ அவாக்கு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரமும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் அவாக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு குறுகிய காலகட்டத்தில் வந்தது. நான் அவன் வீடியோ போய் பார்க்க நிறைய வீடியோ வந்துட்டு நல்லா ரீச் ஆகிருக்கு. லைவ் லைவ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களெல்லாம் லைவ் போனால் இவ்வளோ வியூ வியூ வருமானே தெரியல. ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னால் முப்பதினாயிரம் நாற்பதினாயிரம் அப்படியெல்லாம் வியூ போயிருக்கு அந்த லைவுக்கு மட்டும். ஸோ மற்ற வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் விளக்கிங் வந்து வீலாக் செய்கிற செய்கிற வீடியோ எல்லாம் பத்தாயிரத்துக்கும் உட்பட்ட வியூஸ் தான் போயிருக்குது. அப்போ ஸோ அந்த நெகட்டிவான விஷயத்துக்கு இவ முக்கியம் கொடுத்துருக்குறா. அதே நேரம் முக்கியம் கொடுத்தாலும் பரவாயில்லை, அதில் ஃபோன் நம்பர் கொடுக்குறது, படியோட தேவையில்லாம கதைக்கிறது, மற்ற அந்த இப்போ அதாவது சமூக என்ன அந்த ஊழல் ஊழல் ஒழிப்பு அணின்னு சொல்லி வந்திருக்கு தானே பேஜ் ஒன்று. அப்போ அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ அந்த அந்த தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் வந்து தேவையில்லாத என்ன இவ செய்த என்ன சொல்கிறது, இவ செய்த அந்த உருட்டு மாட்டுகள் எல்லாம் வந்து அதில் பதிவாயிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் ஒருத்தரோட தொடர்பு இருந்ததாகவும் அந்த தொடர்பில் இருந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அப்படியே வந்து ஃபேஸ்புக்கில் வந்துட்டு போட்டிருக்கணும். அந்த புலனாய்வு குற்ற புலனாய்வு பிரிவுன்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஒன்று நினைக்கிறேன், அதில் வந்து போட்டிருக்கணும். அப்போ அது எந்த வகையில் சரி என்று எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவையில் வந்துட்டு அவன் அந்த ஃபோட்டோ அப்படியான ஃபோட்டோ வச்சுருக்கிறாங்கல்லான்னு அதை வந்துட்டு இப்படி செய்யலாம். அப்போ அவள் ப்ரைவேட்டாக வந்துட்டு மெசேஜ் பண்ணி கதைச்சு இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பி இப்படியெல்லாம் அந்த ஃபோட்டோஸ் வந்துட்டு எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்குது, நீங்கள் வந்து திருந்திக் கொள்ளுங்க, இல்லாட்டி வந்து இதை நாங்கள் பப்ளிஷ் பண்ணுவோம்ன்ட்டு அவளுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கலாம். இதை வந்து இப்போ நீங்கள் பப்ளிக்கில் போகிறீங்களோ ஓகே, பிரச்சனை இல்லை. அதை பார்த்துட்டு நிறைய பேர் திருந்துறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதே நேரம் அந்த பார்க்குறாக்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு ஏற்றுற மாதிரியும் என்னென்னு சொல்கிறது, அந்த அந்த பிள்ளைங்க வாழ்க்கையை ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு, அந்த குடும்பத்தை ஒரு தரக்கு கீழ்வான சூழ்நிலைக்கு போகிற மாதிரி ஒரு கட்டம் இருக்கும். அந்த அக்கா அந்த ஷாலினியை சொல்லி குற்றம் இல்லை, ஷாலினி ப்ளக்ஸ்ன்ற சேனலை நடத்துகிற அவ சொல்லி குற்றம் இல்லை, பெற்றோரை சொல்லி தான் குற்றம். பெற்றோர் அவளை நேரம் பார்த்து கூட தான் இருந்திருக்கணும், என்ன இவ்வளோ நடக்கத்தக்கதா. ஸோ அப்படியான விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அடுத்தது இன்னொரு விஷயம், யூடியூபர் சங்கவி, சரிதானே, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நினைக்கிறேன். அவாவும் இதே மாதிரி தான் நிறைய காணொலிகள் வந்து போட்டிருக்கிறா. எப்படின்னு சொன்னால் நியூஸ் நியூஸ் மட்டும் தான் அவன் கேட்டகரி, நியூஸ் மட்டும் தான் அவள் போட்டு கொண்டிருக்கிறா. அவன்டையும் சில விஷயங்கள் வந்துட்டு வேறு வேறு விஷயங்கள், அதாவது இப்போ ஒரு வேறு வேறு விபச்சார இதில் எல்லாம் ஈடுபட்டவான்ற மாதிரி சொல்லிட்டு சொல்லப்படுது. வன்னி ஒழிப்பு ஊழல் ஒழிப்பு அணி வந்துட்டு எதையும் வந்து காரணம் இல்லாமல் ஆதாரம் இல்லாமல் எதையும் வந்துட்டு சொல்கிறதில்ல, ஆதாரத்தோடு தான் சொல்லியிருக்கணும். ஸோ அது வந்து என்ன சொல்கிறது, இப்போ இப்படியான விஷயங்களை அவன் தனிப்பட்ட முறையில் காய்ச்சி அவள் திருந்த வைக்கிறது தான் பெரும்பாலும் நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வெளியில் போடுறதால் வந்து ஒரு தனிப்பட்ட பெண்ணின் பேர் வந்துட்டு என்ன சொல்கிற அவதூறாக போய் கொண்டிருக்குன்னு தான் சொல்லுவோம். அது சரி பிள்ளைன்றதை கடந்து நீங்கள் வந்துட்டு ப்ரைவேட்டாக கதைக்கிறது ஓகே ஆகிருக்கும். இல்லாட்டி என்ன சொல்கிறது, நான் பாவம் பார்க்குறேன்னு இல்லாட்டி அவளுக்கு சப்போர்ட்டாக கதைக்கிறேன் அப்படின்னு நம்மள பிள்ளை பிள்ளை தான் அவன் அவையில் இப்படியெல்லாம் செய்தது பிள்ளை பிள்ளை தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அதை தீர்வுன்றது ஒரு முறையான வழங்குற கொண்ட ஒரு இது இருக்குது தானே. இப்போ ஃபேஸ்புக்லாம் போட்டால் உடனே தீர்வு கிடைக்குமன்றது சாத்தியமில்லாத ஒரு விஷயம், சரிதானே? அப்போ இப்படி நிறைய பேர்ட்ட ஊழல்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அந்த குரூப்பால் வந்துட்டு தெளிவுபடுத்தப்படுது, வெளிப்படுத்தப்படுதுன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ நேற்று போட்ட வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, தம்பி அடுத்தது நீ தான் வந்துட்டு நீ தான் ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு. நான் ஜெயிலுக்கு போகிற நீ தான் வந்துட்டு கைது செய்யப்படுவேன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தேன். ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு எனக்கு வரவும் இல்லை, அந்தளவுக்கு நான் குற்றம் வந்துட்டு செய்யலை. ஸோ அதுக்காக நான் உத்தமன் அப்படின்னு சொல்ல விரும்பலை, சரிதானே? என்னென்னு சொல்கிறது, இப்போ அந்தளவுக்கு நான் ஹெல்பிங் ஹெல்பிங் வீடியோன்ற கேட்டகரியிலே நான் இறங்கலை. ஸோ இப்போ நார்மலாக தான் உங்களை நீங்கள் டெய்லி டெய்லி வீடியோ பா வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு தெரியும். நான் இப்போ வீடியோ போட்டு ஒரு ஒரு மாதம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்துருப்பியாச்சும் தான் ஒரு வீடியோவே போடணும். எனக்கு கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறபடியா ஸோ அந்த வீடியோஸை வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக தான் போட்டு கொண்டு இருக்கிறேன். ஸோ இனி வரும் காலங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். வீடியோ அப்படின்னு சொன்னால் நீங்கள் எதிர்பாராத விதமான வீடியோக்களாக தான் இருக்கும். ஸோ சொல்லுவீங்களே, என்ன யூடியூப்பை விட்டு போக போறியோ, வேறு எதுவும் வேலை பார்க்க போறியோ அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்பீங்க. ஸோ அப்படியான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. யூடியூப்பை விட்டு போகிறதுக்கான சாத்தியக்கூறும் இருக்குது, பார்ப்போம். ஆனால் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த வந்து அப்படி நான் போகிறதுக்கு தயார் இல்லை. இது எந்த அளவுக்கு கொண்டு போக போகிறேன்ன்றது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது, சரிதானே? தொடர்ச்சியாக அணைஞ்சிருங்கோ. அந்த இன்றைக்காக தான் அதுதான் ஒரு விஷயத்த சொல்லுவோம்னு வச்சேன், வன்னி ஊழல் ஒழிப்பு அணி, அதுதான் இன்றைக்கான ஒரு செய்தியாக இருக்குமென்று நினைக்கிறேன். ஓகே, இன்னும் ஒரு காணொளி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Vj DILAXS.